இப்போ ஏன் டர்ன்? ஏய்
ஹாய் சாம் டாலிஸ், அம்மா பாருங்க உங்களுக்கு என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன்னு.
ஹை பொம்மை.
இங்க பாருங்க, அம்மா உங்களுக்காக கரடி பொம்மை வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ஹை, குடுங்கம்மா குடுங்க.
இந்த டாலிஸ், இதை வச்சுக்கோ. அப்புறம் முக்கியமான விஷயம், அது மேல தண்ணி மாத்திரம் படக்கூடாது. பட்டுச்சுன்னா என்ன ஆகும்னு எனக்கே தெரியாது. சரி, நீங்க இதை வச்சு விளையாடுங்க. அம்மாக்கு முக்கியமான வெளியில வேலை இருக்கு, முடிச்சிட்டு வந்துடுறேன். சரியா?
ஆ சரிம்மா,
பாய்.
சரி டாலிஸ், அந்த பொம்மையை அண்ணா கிட்ட கொடு.
அம்மா இது எனக்கு கொடுத்தாங்க, இது நான் யாருக்கும் தர மாட்டேன்.
ஏய் ஒழுங்கா குடுறா.
ஏய் குடுக்க மாட்டேன், கையேறா.
ஏய் ஒழுங்கா குடுத்துறேன்னு சொன்னேன்.
ஏய் குடுக்க முடியாது போடா.
எனக்கே தர மாட்டியா? ஏய் தாடா.
தர மாட்டேன்டா.
எனக்கா தர மாட்டேன்னு இப்ப என்ன பண்ற பாரு.
ஏய் என்ன பண்ற? வேணாடா.
ஏ சாம் டாலிஸ், நீங்க ரெண்டு பேரும் என்கிட்ட வசமா மாட்டிக்கிட்டீங்க. இன்னைக்கு நான் உங்களை சாப்பிட போறேன்.
ஐயோ டாலிஸ் வாடா ஓடிடலாம்.
ஏய் எங்க ஓடுறீங்க? என்கிட்ட இருந்து உங்களை யாராலையும் காப்பாற்ற முடியாது. தோ வரேன்.
தம்பி அங்க ஒரு வீடு இருக்கு, வா நம்ம அங்க போய் ஒளிஞ்சுக்கலாம்.
ஆ சரிண்ணே.
ஆ!
ஏய் பொடி பசங்களா, என் வழியில வந்து தாட மாட்டீங்களா? உங்க ரத்தத்தை இன்னைக்கு குடிக்காம விட மாட்டேன். டேய் சாமி, கரடி கிட்ட தப்பிச்சு இப்படி பேய்கிட்ட மாட்டிக்கிட்டோம் மேடா.
டேய் அது பேய் இல்லடா, வேம்பயர்ரா, வேம்பயர்.
என்னது வேம்பயரா? ஐயோ அண்ணா, எனக்கு ரொம்ப பயமா இருக்குண்ணா, என்ன காப்பாத்துனா.
டேய் என்னைய யாரு காப்பாத்த போறதுன்னு தெரியல, நான் எப்படி உன்னை காப்பாத்துவேன்?
ஐயோ அண்ணா, என்னை எப்படியாவது காப்பாத்துனா. ஐயோ அண்ணா, சீக்கிரம் ஓடலாம்,
ஐயோ அண்ணா சீக்கிரம் ஓடுனா ஓடு. அண்ணா சீக்கிரம் ஓடுனா ஓடு ஓடு. ஓடுனா சீக்கிரம். டேய் தம்பி, நம்ம தப்பிச்சிட்டோம்டா. தம்பி தம்பி, ஐயோ
ஐயோ அண்ணா சீக்கிரம் போடா.
டேய் தம்பி தம்பி கதவு லாக் ஆயிடுச்சுடா.
நம்ம எப்படின்னா வெளிய போறது?
உங்க ரெண்டு பேராலையும் இங்க இருந்து வெளியே போகவே முடியாது. உங்க ரெண்டு பேரோட ரத்தத்தை நான் இன்னைக்கு குடிக்காம விட மாட்டேன்.
ஐயோ தம்பி, நம்ம இங்க வசமா மாட்டிக்கிட்டோம். இப்ப நம்மள யாரா காப்பாத்த போறது?
ஐயோ அண்ணா சீக்கிரமா பக்ரி பாபாவை கூப்பிடு, அவர் தான் நம்மளை காப்பாத்துவாரு.
பக்ரி பாபா, பக்ரி பாபா, பக்ரி பாபா, வந்து எங்களை காப்பாத்துங்க.
எங்களை காப்பாத்துங்க
சாண்டாலிஸ், இப்ப ஏன் என்ன கூப்பிட்டீங்க?
பக்ரி பாபா. நாங்க இந்த Vampire கிட்ட வந்து வசமா மாட்டிக்கிட்டோம். நீங்க தான் எங்களை காப்பாத்தணும். அது மட்டும் இல்லாம இது எங்க ரத்தத்தை குடிக்காம விட மாட்டேன்னு சொல்லுது.
பயப்படாதீங்க சாண்டாலிஸ், அந்த வேம்பயரை நான் பாத்துக்கிறேன். ஏய் Vampire,
ஏ பக்கிரி பாபா, இவங்களை காப்பாத்த நீ வந்திருக்கியா? என்கிட்ட இருந்து இவங்களை யாராலையும் காப்பாத்த முடியாது.
என்ன என்னால சாண்டாலிஸ காப்பாத்த முடியாதா? ஏ Vampire, இப்போ உன்னை என்கிட்ட இருந்து யாராலையும் காப்பாத்த முடியாது.
ஏ பக்கிரி பாபா, என்னையே மிரட்டுறியா? இப்ப உன்னை இப்ப என்ன பண்ண போறேன் பார்.
ஹே ஏ Vampire, எனக்கே பாமா, இப்போ நாய்க்கிற பேர் சாமா.
பக்ரி பாபா நம்மள காப்பாத்திட்டாரே.
பசங்களா, இனிமே நீங்க அம்மா சொல்ற பேச்ச கேட்டு நடக்கணும். இப்ப பாத்தீங்களா, நீங்க சண்டை போட்டதுனால எவ்வளவு பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு.
ம் சரி பாபா, இதுக்கப்புறம் நாங்க அம்மா சொல்றதே கேக்குறோம்.
அண்ணா வீட்டுக்கு போனே அந்த பொம்மையை நீ எடுத்துக்கோண்ணா.
இல்ல தம்பி, நீ எடுத்துக்கோ.
இல்ல நீ எடுத்துக்கோண்ணா.
பரவாயில்ல தம்பி, நீ எடுத்துக்கோ.
நீ எடுத்துக்கோண்ணா.
நீ எடுத்துக்கோன்றல்ல.
நீ எடுத்துக்கோடா.
டேய் நீ எடுத்துக்கோடா.
நீ எடுத்துக்கோடா.
டேய், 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 என்ன பண்றீங்களா?
டேய், நீ எடுத்துக்கோடா. நீ எடுத்துக்கோன்றல்ல.
டேய், உங்களுக்கு நான் இல்லடா, என்ன மாதிரி ஆயிரம் பாப்பா வந்தாலும் உங்களால திருத்த முடியாதுடா, போங்கடா.